ஹலோ காய்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு புதுசான டிஷ் தான் ட்ரை பண்ண போகிறோம். நான் பன்னீர் ட்ரை பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து பன்னீர் வீட்டில் செய்ய போகிறேன். ஸோ எப்படி செய்கிறது, எந்த மாதிரி நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு முக்கியமான விஷயம் நம்ம வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ நான் இதில் வந்து இந்த மாதிரி ஒரு இஞ்சி எடுத்துக்கிறேன். ஸோ ஒரு பல்லு பூண்டு எடுத்துக்கிறேன். ஒரு பல்லுனா ஐ மீன்ஸ் ஒரு ஒரு பூண்டு ஃபுல்லாக போட்டுக்கிறேன். ஸோ ரெண்டு சில்லி, அதாவது ரெண்டு பச்சை மிளகா. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஸோ நம்ம இப்போ வந்து டிக்கா பண்ண போகிறோம். அதனால பன்னீர் டிக்கான்றதுனால நம்ம வந்து இதை யூஸ் பண்ணுறோம். அது வந்து ஒரு சைட் டிஷ் மாதிரி தான். ஸோ அதனால இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா கெட்டியான தயிராக எடுத்துக்கோங்க. இதில் வந்து எதுவுமே நீங்கள் வாட்டர் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு சீரகத்தூள், அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சம் கொரியாண்டர் பவுடர்.
இதில் மிளகாய் தூளும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். அப்புறம் தேவைக்கேற்ற உப்பு. எனக்கு ஆக்சுவலாக எக்ஸாக்டாக எவ்வளோ எல்லாமே சேர்க்கணும்னு சொல்லிட்டு தெரி தெரியல. அதனால் நான் வந்து குறிப்பிட்ட அளவு சே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்கும் கரெக்டான அளவு தெரியும். ஸோ உங்களுக்கு கரெக்டான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம்.
கட் பண்ணி வச்சிருந்த பன்னீர் இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அடுத்தது நீங்கள் கையில் எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒரு வேளை ஏதாவது உங்களுக்கு கம்மியாக தெரிஞ்சதுன்னா திருப்பி நீங்கள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சோக் பண்ணதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து இதை வந்து சப்பாத்தி கல்லுலையோ இல்லை வந்து கடாயிலையோ போட்டு இதை வந்து நம்ம நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது இது அது வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிடும்.
ஸோ இப்போ நான் வந்து அடுப்பில் கல் வச்சிட்டேன். அது வந்து கொஞ்சம் சூடாயிடுச்சு. இது மேலே கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிட்டேன். இப்போ அது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம அதை எடுத்து ஒன்று ஒன்றா போட்டு பொரிக்கலாம். ஆக்சுவலாக இங்கே பார்த்தாலே நீங்கள் தெரியும் இது எவ்வளோ நல்லா ஊறி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து ஒன்று ஒன்றா போட்டு நம்ம அதை பொரிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ கல் சூடாச்சா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக இப்படி நம்ம கொஞ்சம் கை வச்சு பார்க்கலாம். இப்போ ரொம்ப கொஞ்சம் வெப்பமாக இருக்கிறதுனால அது சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போடலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா சவுண்டு வருது.
ஃபைனலாக நம்ம பன்னீர் டிக்கா ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம டேஸ்டிங் தான் பண்ணணும். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் இன்னும் டேஸ்ட் பண்ணல. ஸோ உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். நான் இப்போ தான் டேஸ்ட் பண்ண போகிறேன். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. ரொம்ப ஸ்பான்ஷியாக இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி காட்டுறேன். சூப்பராக இருக்குது. இந்த மசாலாலாம் உள்ளே ஊறி சூப்பராக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.